கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்றைய பரம ஆசீர்வாத சத்தியத்துல ஒரு வித்தியாசமான தலைப்பு தான். என்ன தலைப்பு அப்படிங்கிற பத்தி நம்ம தியானிக்க போறோம் அப்படின்னா, இன்றைய கிறிஸ்தவத்துல புத்தி இல்லாத மந்த இருதயம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. எப்படி அப்படின்னா, பல நேரங்கள்ல இந்த கள்ள போதகர் போதிச்சும் புத்தி இல்லாத மந்த இருதயம் உள்ளவர்களுக்கு அதுக்குள்ள போகவே இல்லை. கொஞ்சம் அப்படியே என்ன சொல்றதுன்னா, அவர்கள் சொல்லுவதுதான் உண்மை, அதுதான், அதை தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறவங்க மட்டும்தான் என்ன ஆயிடுறாங்க, ரொம்ப வஞ்சிக்கப்பட்டு போயிடுறாங்க. ஆனா புத்தி இல்லாம மந்தமா இருக்கிறவங்களுக்கு உள்ளேயே போகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களை என்ன பண்ணலாம், பாலகர் மாதிரி இருக்கிறதுனால, பலவீனமானவர்களாக இருக்கிறதுனால அவர்களை நாம் எதற்காக கொண்டு போகலாம், உண்மையான சத்தியத்திற்குள்ள கொண்டு போக முடியும். அதனால எனக்கு புத்தி இல்லை, மந்தமா இருக்கேன் அப்படின்ட்டு யாரும் கவலைப்பட வேணாம். அப்படிப்பட்டவர்களை தான் உண்மையான சத்தியத்திற்குள்ள வழி நடத்துவதற்கு யாரையாவது கொண்டு என்ன பண்ணுவாரு, வழி நடத்துவார். அப்படி வழி நடத்தும் பொழுது, அதாவது அந்த வழி நடத்துதலுக்கு முன்னால என்ன நடக்கலாம் அப்படின்னா, சில நொறுங்குதல்கள் இருக்கலாம், இருதயம் நறுங்குண்டவர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இந்த கள்ள போதகங்களுக்கு நாம் உடன்படாமல், அவர்கள் சொல்வதற்கு உடன்படாமல், உண்மையாவே என்னதான் தேவன் சொல்லி கொடுக்கிறாரு, தேவன் இயேசு கிறிஸ்து மூலமா நமக்கு என்னதான் சொல்ல வந்தார் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் தாழ்மையாக அவர் பின்னால போனோம்னா தெளிவா புரிஞ்சிடும். அதனால இன்றைய கிறிஸ்தவ போதகத்துக்கு புத்தி இல்லாமல் மந்தமாக இருப்பவர்கள் கூட அதுவும் எதற்காக இருக்கிறது, நமக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது. 30 வருஷம் 35 வருஷம் பல சபைகள்ல அந்த மக்களுக்கு போதிச்சுக்கிட்டே இருப்பாங்க தவறான போதகத்தை. ஆனா அதுல இருக்கிற மந்த இருதயமா இருக்கிறவங்க, புத்தி இல்லாம இருக்கிறவங்களுக்கு அதுவும் என்ன இருக்காது, உள்ள போயிருக்காது. அவங்க அந்த மாதிரி உள்ளவர்களை நாம் என்ன பண்ணலாம், உண்மையான சத்தியத்திற்கு பின்னால கொண்டு போக முடியும். அதனால இன்றைக்கு நாம கிட்ட, அதாவது என்னால இது பண்ண முடியலையே, எல்லாரும் ரொம்ப பக்தியா ப்ரேயர் பண்றாங்களே, எல்லாரும் ஜெபம் பயங்கரமா பண்றாங்க, எல்லாரும் அந்நிய பாஷையில் நல்லா பேசுறாங்களே, நம்மளால ஒண்ணுமே முடியலேன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். அப்படிப்பட்டவர்களை தான், யாருக்கு ஒண்ணும் ஜெபம் செய்ய தெரியல, யாருக்கு அந்நிய பாஷை தெரியல, யாரு எந்த விதமா ஒரு 4 வசனத்தை கூட வெளியில சொல்ல தெரியல, அப்படிப்பட்டவர்களை தான் அவர் என்ன பண்ண போறாரு, தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர்களை தான் என்ன பண்ண போறார், அவருடைய ராஜ்யத்துக்கு கூட்டி செல்ல போகிறார். அதனால சற்று நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிதானமாக நிதானித்து அவருடைய வார்த்தையை மாத்திரம் நாம் தியானித்தோம் என்றால் நமக்கு புத்தி இல்லாமல் மந்த இருதயம் என்னவாயிரும்? ஞானவான்களாக, ஞானமுள்ள இருதயமாக, அவரையே பற்றி கொண்டிருக்கிற ஆத்மாவாக மாறிவிடும். அதனால எதற்கும் நாம் என்ன பண்ணக்கூடாது? துவண்டு விடாமல், சோர்ந்து போகாமல், கவலைப்படாமல், நம்மளை ஒதுக்குறாங்களே அப்படின்னு நினைச்சு இன்றைக்கு நாம் என்ன பண்ணணும்னு அவசியம் இல்லை, சோகத்துக்குள்ள போகணும்னு அவசியம் இல்லை. ஜெபம் செய்ய தெரியாட்டினாலும் பரவாயில்ல, அந்நிய பாஷை பேச முடியாட்டினாலும் பரவாயில்ல, எதுவுமே செய்யறதுனாலும் பரவாயில்ல, அப்படிப்பட்டவர்களை என்ன பண்றாரு தேவன்? தன்னுடைய வேலைக்காக அவர் தெரிந்தெடுப்பார். அதனால இந்த பரம ஆசீர்வாத சத்தியத்தை இது உண்மையிலேயே தேவன் உங்களுக்கு கொடுக்கிற உண்மையான ஆசீர்வாதமாக நினைத்து யாருக்கும் எதற்கும் கவலைப்படாமல் பயப்படாமல் என்னாலையும் கிறிஸ்துவுக்காக நான் வாழ முடியும், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியுங்கிற தைரியத்தோட விசுவாசத்தோட நாம் வாழ்வோம்.